ஆண்டவர் இன்றைக்கு விடுக்கிற அழைப்பு, நான் யாருக்காக வந்தவன் என்று, நான் யாருக்காக வந்தவன் என்று நம் ஒவ்வொருவரையும் சிந்தித்து பார்க்க ஆண்டவர் இன்று நாளிலே அழைப்பு விடுக்கிறார். அப்ப இயேசு பிறந்த உடனே யாருக்கு காட்சி கொடுக்கப்பட்டது? ஆ இடையர்களுக்கு. இடையர்களுக்கு காட்சி கொடுக்கிறப்ப யார் வந்து சொல்றார்? வானதூதர் வந்து, தேவதூதர் வந்து இடையர்களை பார்த்து என்ன சொல்றாரு? லூக்கா எழுதிய நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அஞ்சாதே, திகைக்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படியே சொன்னாரு. ஆஹ் உங்களுக்காக மெஸ்ஸியா பிறந்துள்ளார். மெஸ்ஸியானா யாரு? மீட்பர் இல்லையா? நம்ம ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்கக்கூடியவர் உங்களுக்காக, உமக்காக, உனக்காக அல்ல, உங்களுக்காக. அதுல யாரெல்லாம் அடங்கியிருக்கா? எல்லாரும் அடங்கியிருக்கா. அப்ப ஆண்டவர் தன் பிறப்பிலே தன்னுடைய உன்னதமான செய்தியை கொண்டு வருகிறார். வானதூதர் வழியாக அங்கிருந்த இந்த சமுதாயம் மதிக்கப்படாத, சமுதாயத்தில் ஒதுக்க வைக்கப்பட்டிருக்கிற ஒரு இடையர்களை நோக்கி அந்த செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப விண்ணிலிருந்து இறங்கி வந்தவர் ஒரு அரசராக இறங்கி வரவில்லை, ஆடம்பரமாக இறங்கி வரவில்லை, மாறாக அமைதியின் கோலத்தில் நம் அனைவருடைய பார்வைக்கு இணக்கமான ஒரு கோலத்தில் இடையர்களை நோக்கி அந்த செய்தி கொடுக்கப்பட்டது. அங்கே அவர் தாழ்நிலையில் இருப்போரை அவர் கண்டெடுத்துள்ளார். அப்ப அதுல அவருடைய பிறப்புல ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லை. அவருடைய பிறப்புல எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு பிறப்பு தான் ஆண்டவர் நம்ம ஊரு. அப்ப அவருடைய பிறப்பு ஏற்றத்தில் இருப்பவர்களுக்கும் தாழ்வில் இருப்பவர்களுக்கும் உடன் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய பிறப்பை கொண்டு வந்தவராக இருக்கிறார். அப்ப அந்த பிறப்பை தான் ஆண்டவர் நாளிலே நாம் உணர்ந்து செல்வதற்காக குழந்தை இயேசு பாலன் நம் ஒவ்வொருவரையும் அழைப்பு விடுக்கிறார். அப்ப அவருடைய பிறப்பினுடைய செய்திதான் நம்முடைய வாழ்க்கையின் செய்தியாக மாற வேண்டும். ஆனா பல நேரத்தில் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிடுறோம்? கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அவர் சாயலாக படைத்தார், அவர் உருவில் படைத்தார். ஆனால் பல நேரத்துல அதே சாயல் படைக்கப்பட்டிருக்கிற என்னுடைய அயலானை, என் பக்கத்துல இருக்கிற ஒருத்தனை என்னால சரி சமமா பார்க்க முடியுதா? பார்க்க முடியுதா? ஆ வீட்டுல போய் சாப்பிட முடியுதா? அவங்க வீட்டுல என்ன சார் பிரியாணி போட்டா போய் சாப்பிடுவீங்க, சாதாரண சாப்பாடு போட்டா சாப்பிடுவீங்களா? முடியல. எல்லோரையும் சரிசமமாக நாம் காண முடியவில்லை. ஆனால் இயேசு என்ன பண்றார்? நம்ம படைத்த ஆண்டவர் நம்ம எல்லோரையும் சரிசமமாக காண்கிறார். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் காண்கிறார், பிரிவினைகள் இல்லாமல் காண்கிறார், சாதி வெறுமை இல்லாமல் கண்டு கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில. ஆண்டவரால் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அவருடைய சாயலாலும் அவருடைய உருவத்தாலும் நாம் அவரை போல வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அன்பைத்தான் நம்முடைய வாழ்க்கையின் நற்செய்தியாக நாம் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி எட்டு பத்தொன்பதாவது வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்கள் போய் எல்லா மக்களுக்கும், அந்த மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும். அங்க போயிட்டு எங்க சொல்லல, யூத மக்களுக்கு மட்டும் போங்க அப்படின்னு சொல்லல, இல்ல சமாரிய மக்களுக்கு மட்டும் போங்க அப்படின்னு சொல்லல. என்ன சொல்றாரு? எல்லா மக்களுக்கும், எல்லா மக்களுக்கும் திருமுழுக்கு கொடுங்கள்.
திருமுழுக்கு கொடுங்கள்.
அப்புறம் வேற என்ன இருக்கு?
எல்லா மக்களையும் தரேன் சீடராக்குங்கள்.
எல்லா மக்களையும் சீடராக்குங்கள்,
சீடராக்குங்கள். தந்தை மகன் தூய
தந்தை மகன் தூய ஆவியார்
பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள்.
திருமுழுக்கு கொடுங்கள். அப்ப அவருடைய மிஷன், அவருடைய உன்னதமான இலக்கு என்பதை அவர் மட்டும் நமக்கு சொல்ல வரல, மாறாக யாருக்கு சொல்றார் அவரு? தன்னுடைய அன்பு சீடர்களுக்கு. அப்ப அன்பு சீடர்களாக இருக்கிற அந்த அப்போஸ்தலர்களுக்கு தன் வாழ்க்கையினுடைய இலக்கு என்பதை அவர் கடத்துகிறார். தன்னுடைய இறுதி, அதாவது அவர் விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக இயேசு தன்னுடைய அப்போஸ்தலர்களுக்கு, தன்னோடு இருந்த சீடர்களுக்கு இந்த ஒரு இலக்கை கொடுத்து சென்று கொண்டிருக்கிறார். எல்லோரையும் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியாரால் திருமுழுக்கு கொடுங்கள். அப்ப அங்கே நமக்கான ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பு எல்லோரையும் சீடராக்குவது என்பது அவர்களுடைய ஏற்றத்தாழ்வுகளில் அல்ல, அவர்களுடைய பிரிவினைகளில் அல்ல, அவர்களுடைய ஏழ்மைகளில் அல்ல, அவர்களுடைய வசதிகள் அல்ல. மாறாக ஆண்டவர் எப்படி பார்க்கிறார்? எல்லோரையும் சமமாக பார்க்கிறார். அப்ப ஆண்டோர் ஆண்டவர் எல்லோருக்கும் உரியவராக இருக்கிறார். ஏதோ ஒரு உயர்ந்த ஜாதியில் இருப்பவருக்கு மட்டும் இல்ல ஆண்டவர், ஏதோ உயர்ந்த ஜாதியில் இருப்பவர்கள் மட்டும். ஒரு சில ஒரு சில ஊர்களெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு சில மக்கள் மட்டும்தான் இந்த தேரை தூக்க முடியும், மற்றவங்களாம் தூக்கக்கூடாது. அங்கே ஆண்டவர் வர்றதில்லை. அங்கே தூக்குற யாருக்கும் ஆண்டவர் வர்றதில்லை. யாரெல்லாம் ஆண்டவர் எனக்கு மட்டும்தான் நினைக்கிறவங்கள ஆண்டவர் அங்க இல்லை.
எல்லோருக்கும் உரியவர் ஆண்டவர். அந்த ஆண்டவரை நான் கொடுக்க வந்திருக்கிறேன் என்று எந்த ஒரு மனம் நினைக்கிறதோ அங்குதான் ஆண்டவர் இருக்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. அங்கதான் ஆண்டவர் வர்றார். அந்த மனசுலதான் ஆண்டவர் நிற்கிறார். அப்ப அந்த மனசுதான் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். அப்ப இதை உணராத யாவரும் நம்ம கோயிலுக்கு வந்து ஜெபிச்சாலும் ஒண்ணும் நடக்காது. மனசுல இந்த தீ எண்ணத்தோடு இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற யாருக்கும் இந்த எண்ணம் வராது. அப்ப இதை விதைக்கிற ஒவ்வொருவருக்கும் கடவுளும் உங்களுடைய வாழ்க்கையில விதைத்துக் கொண்டிருக்கிறார். எதை விதைக்கிறாரு? நீ அறுவடை, நீ விதைத்ததைத்தான் என்ன செய்வ? அறுவடை செய்வ. நீ எந்த எண்ணங்களை விதைக்கிறாயோ அதைத்தான் நீ அறுவடை செய்வாய். அப்ப நான் தீ எண்ணங்களை, பிரிவினை எண்ணங்களை, சாதிய பாகுபாடுகளை நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றால், அதை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதைத்தான் நீ அறுவடை செய்வாய். அந்த அறுவடையைத்தான் ஆண்டவர் காண்பார். அப்ப உன்னுடைய இறுதி நாள்ல ஆண்டவர் நம்மை காணும் பொழுது நம்ம என்ன கொடுப்போம் ஆண்டவரிடத்துல? நான் விளைச்சதை அறுக்கிறேன்.
அறுக்கிறேன்.
எதை நான் கொடுத்திருக்கிறேன்? இந்த மாதிரியான மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆண்டவரை நாம் முழுமையாக ஏற்க முடியுமா?
முடியாது.
அப்ப ஆண்டவர் நமக்கு என்ன கொடுப்பார்? எந்த இடத்தை கொடுப்பாரு? நீ சிறிய காரியங்களில் நம்பிக்கையுடையவனாய் இருந்தாய், அதனால் உனக்கு பெரிய காரியங்களில் பொறுப்புள்ளவனாக்குவேன்.
பெரிய காரியம் பொறுப்புள்ளவனாய்
அப்ப இந்த காரியம்லாம் நம்ம பண்ணிட்டு சிறுமைத்தனமான காரியங்களை எல்லாம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட போய் நம்ம என்ன நிக்க, எப்படி நிக்க முடியும்? எப்படி நிற்போம்?
திருமத்தனமா தான் நிற்கணும்.
ஆமா, முகமூடி போட்டுக்கிட்டு மூஞ்சியெல்லாம் பவுடர்லாம் அடிச்சுக்கிட்டு அங்க போய் ஒன்றும் பண்ண முடியாது.
உண்மைத்தனமா
ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்தறிபவராக இருக்கிறார். நீங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் அறிந்தவராக இருக்கிறார். நீ செய்த ஒவ்வொரு தீமைகளையும் அறிந்தவராக இருக்கிறார். நீ செய்த ஒவ்வொரு பாகுபாடுகளையும் அறிந்தவராக இருக்கிறார். பிரிவினை விதைத்திருந்தால் உனக்கும் அதே பிரிவினை தான் வாழ்வினுடைய இறுதியாக இருக்கிறது. ஆகவே இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் பிறந்தனுடைய பிறப்பினுடைய நற்செய்தி எல்லோருக்குமாக இருந்தது. அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லுகிற வேளையிலே விண்ணை நோக்கி எழுகிற அந்த நேரத்திலே ஆண்டவர் விட்டு சென்ற அதே இலக்கும் அதுவாக இருக்கிறது. திருத்தூதர் பணிகளை ஆண்டவர் சொல்றார், யூதேயாவிலும் அல்ல சமாரியாவிலும் உடலின் உலகின் கடை எல்லை வரைக்கும் சான்று பகருங்கள். இல்லையா? உலகில் உலகின் கடை எல்லை வரைக்கும். அதனால லிமிட்டே கிடையாது. ஆண்டவரை கொண்டு சேர்ப்பதற்காக லிமிட்டே இல்லை. அவர் எங்கேயுமே பாகுபடுத்தி பார்க்கவில்லை. பாகுபடுத்தி பார்க்காத ஒரே சமயம் கிறிஸ்துவ சமயமாக இருக்கு. ஆனால் அங்கேயும் பல்வேறு விதமான பிரிவினை சக்திகள் நம்ம எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. நாம் அனைவருமே அதற்கு அடிமைகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம் இன்றைய நாளில். அப்ப நம்மை தேடி வந்த தேவன் நமக்கு ஒரு இலக்கை கொடுக்கிறார், நமக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். நம்ம எல்லோரும் மற்றவர்களை போல இருக்க அல்ல, மாறாக என்னை போல இருங்கள் என்று, என் பெயரால், தந்தையின் பெயரால், ஆவியானவருடைய பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள், அனைவரையும் சாட்சியப்படுத்துங்கள் என்று. அப்ப அந்த பொறுப்பை நான் உணர்ந்திருக்கின்றேனா? பிரிவினை விதைக்காத இறைவனை என்னால் இந்த உலகத்தில் விதைக்க முடிகிறதா? பாகுபாடை விதைக்காத இறைவனை இந்த உலகத்தில் விதைக்க முடியுதா? சாதிய பிரிவுகளை பார்க்காத இறைவனை இந்த உலகத்தில் என்னால் விதைக்க முடிகிறதா? அப்படி நான் விதைத்துக் கொண்டிருந்தேன் என்றால் நான் கிறிஸ்தவன் அல்ல, திருமுழுக்கு பெற்றவன் அல்ல. மாறாக யாரு? நம்மளால நம்மளை பத்தியே சொல்ல முடியாது. இப்படி நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் என்னுடைய அடையாளம் அதுவும் அல்ல, கடவுளுடைய சாயலும் அதுவும் அல்ல. மாறாக வெற்று மனிதன், வெறுமையான மனிதன், இந்த வாழ்விற்கு உகந்த மனிதனும் அல்ல. மாறாக இன்றைய நாளிலே ஆண்டவர் நம்மை தேடி வந்த தேவன் நமக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கிறார். அந்த பொறுப்பை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே உணர்ந்தவர்களாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைய நாளிலே நம்மை ஒவ்வொருவரையும் அழைப்பு விடுக்கிறார். அப்ப தேடி வந்த தேவனை நான் இன்றைய வாழ்நாளிலே நான் தேடி பார்க்க என்னால் முடிகிறதா? ஆண்டவரை முழு மனதோடு என்னால் தேட முடிகிறதா என்ற கேள்வியை ஆண்டவர் நாளிலே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார். மத்தேயு எழுதிய நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்னாவது வசனம். ஒரு அருமையான ஒரு நிகழ்வு நடக்கிறது.
பார்வையற்ற
பார்வையற்ற இரண்டு மனிதர்கள் என்ன பண்றாங்க?
பேர் பார்வையற்ற
அந்த பார்வையற்ற இரண்டு மனிதர்கள்,
தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும்.
அதாவது அந்த நிகழ்வு எல்லாரும் நமக்கு தெரியும். இயேசு தன்னுடைய நற்செய்தி பணியில அப்படியே தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறார். அவருடைய பணியில இந்த ஒரு நிகழ்வு அருமையான நிகழ்வு. ரெண்டு கண் தெரியாத பார்வையற்ற மனிதர்கள் அவர் நோட்டு அப்படியே கடந்து போறான்னு சொல்லிட்டு அவர் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாரும் இயேசுவை பத்தி என்ன சொல்லுவாங்க? இவர் தச்சனின் மகன் சொல்லுவாங்க. அப்புறம் வேற என்னெல்லாம் சொல்லுவாங்க? மரியாவின் மகன்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க?
இவருடைய சகோதரர்
இவருடைய சகோதரன் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாமே அவங்க கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லி கூப்பிடுறாங்க இயேசுவ?
யா தாவீதின்
தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு இரங்கும்.
அப்ப இயேசுவுக்கும் அது தெரிஞ்சிருக்கும், என்னைய நார்மலா கூப்பிட்டாவே நான் திரும்ப மாட்டேன், இவங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டு போட்டு நம்மள்ட்ட கூப்பிடுறாங்களே. அப்ப இயேசுவுக்கு அறிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்குமா தெரியாதா? சும்மா வந்து கும்பிட்டல, ஃபாதர் எங்களுக்கு பிளஸ் பண்ணுங்க, ஃபாதர் பிளஸ் பண்ணுங்க ஃபாதர்னு காலில் விழுந்து பையன் ஏதோ ஏதோ ஒரு காரியத்துக்கு தான் வர்ற, இன்னும் இந்த கும்பிடு போடுறாங்க. அப்ப அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்றாங்க? சாதாரண அவருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், ஓகே எல்லாம் பண்ணலாம். ஆனா என்ன பண்ணுவாங்க சில நேரத்துல ஆளு சாஷ்டாங்க முழுந்துறது இல்லையா? அப்ப அப்படியெல்லாம் பண்றப்ப என்ன பண்ணணும்? இவன் நல்ல முறையில வரல, ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்மள்ட்ட வர்ற. அதே போலதான் தாவீதின்னு ரெண்டு பார்வையற்ற மனிதர்கள், தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று. அப்ப இயேசு பாக்குறார், பைபிள்ல ஏதோ ஒரு காரணமா தான் இந்த கத்து கூவலும் எல்லாமே அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கணும்னு ஆசைப்படுறார். என்ன பண்றாரு? அவன் அவன் இயேசு அவனுடைய இல்லத்தை அடையும் வரை என்ன பண்றாரு? அவர் அவனை வரச் செய்கிறார், அவரை பின்தொடர செய்கிறார். அவனுடைய வார்த்தைகள் வெறுமனே வார்த்தையில் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்கா இல்ல உள்ளத்திலிருந்து வருகிறதா என்பதை ஆய்ந்தறிவதற்காக அவனை பின்தொடர வைக்கிறார் ஆண்டவர் அவருடைய இல்லம் அடையும் வரை. அப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறார்னா என்ன பண்றாரு? நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறார்னா என்ன செய்ய போறாரு? ஒரு பெஸ்ட ஏதோ ஒண்ணு செய்ய போறாருன்னு அர்த்தம். Praise Lord, praise Lord, praise Lord. நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல நம்ம அலைய விடுறாரு, நம்மளை தேட வைக்கிறாரு, நம்மளை பின்தொடர வைக்கிறாரு, நம்மளை காக்க வைக்கிறாரு. அப்படின்னா என்ன பண்ண போறாரு? ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். Praise Lord. அந்த ஒரு நம்பிக்கையோடு ஆண்டவர் நாளிலே நம்மை முழுவதுமாக ஒப்புக்கொடுக்கும். இப்ப நம்ம நற்செய்திக்கு போறோம். இந்த நற்செய்தியில என்ன பண்றாரு? இந்த ரெண்டு பேரையும் பின்தொடர வைக்கிறார். பின்தொடர வச்சுட்டார். பின்தொடர வச்சுட்டு என்ன பண்றாரு? கத்திக்கொண்டே அவர்களும் என்ன பண்றாங்க? இயேசுவை பின்தொடர்ந்து சொல்கிறார். அப்ப அவர்கள் வீடு செல்கிற பொழுது இயேசு அந்த சீடர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி? நான் இதை செய்வேன் என்று நம்புகிறீர்களா? இல்லையா? இவ்வளவு தூரம் ஓட விட்ட ஆண்டவர் அவங்க ஓடி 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 இயேசுவ பக்கத்துல வந்துட்டாங்க. பக்கத்துல வந்த ஒரு பாடு இயேசு அனதர் இன்னொரு டெஸ்ட் வைக்கிறார். நான் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்துவேன், இந்த அதிசயத்தை செய்வேன் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று. இவ்வளவு நேரம் அவருடைய வாழ்க்கையில டெஸ்ட் வச்சாரு. இப்ப அவருடைய இதயத்துல ஒரு டெஸ்ட் வைக்கிறார். நான் இதை செய்வேன் என்று நம்புகிறீர்களா? அப்ப அவருடைய பதில் என்னவாக இருந்தது? ஆமையா, நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு. அப்ப வாழ்க்கையை தொட்டார். இரண்டாவதாக அவருடைய இதயத்தை தொட்டார். மூன்றாவதாக அவருடைய இமைகளை தொட்டார். இமைகளை தொட்டார். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளி பிறந்தது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த மூன்று பரிமாணங்களை சிந்தித்து பார்க்கணும். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகளை கொடுக்கிறார், நம்மளை காக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே முதலாவது டெஸ்ட், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உறுதியாக இருக்கிறோமா? இரண்டாவது டெஸ்ட், நம்முடைய வாக்குறுதியிலே நாம் இதயத்திலிருந்து ஆன்மாவிலிருந்து கொடுக்கிற வாக்குறுதியிலே நாம் உறுதியோடு இருக்கிறோமா என்ற டெஸ்ட் வைக்கிறார். இந்த ரெண்டு டெஸ்ட்ல நம்ம பாஸ் ஆயிட்டா மூணாவது என்ன பெஸ்ட், நமக்கு ஏதாவது ஷுவரா நமக்கு கிடைச்சு, மெரிட்லேயே நமக்கு கிடைச்சிரும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதைத்தான் ஆண்டவர். அப்ப ஆண்டவரை நான் முழு மனதோடு தேடுகிறேனா? வெறுமனே வார்த்தையில நான் தாவீதின் மகனே தாவீதின் மகனே எனக்கு இறங்கும் என்று வெறும் வார்த்தையால வர்ணஜாலம் போட்டுக்கிட்டு இருக்கேனா? இல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை தேடி ஓடி வருகிறேனா என்ற கேள்வித்தான் ஆண்டவர் நான். அப்ப இந்த இரண்டிலும் ஆண்டவர் நம்மை கண்டு கொண்டிருக்கிறார். முழு மனதோடு நீ ஆண்டவரை தேடி வருகிறாயா என்று. அந்த தேடலைத்தான் இன்றைய நாளிலே நாம் தேடி வந்திருக்கிறோம் குழந்தை இயேசு பாலனை நோக்கி. அப்ப அந்த தேடல்ல நமக்கு பலவிதமான சோதனைகள் வரலாம், போராட்டங்கள் இருக்கலாம், பல நேரத்துல கண் கலங்கி போகலாம். ஆனால் உறுதியாக இறுதியோடு உறுதியாக இருப்பவரே இறைவனை சென்றடைகிறார்கள். அதைத்தான் இன்று நாளிலே நம்முடைய குழந்தை இயேசு பாலன் நம்ம ஒவ்வொருவரின் வாழ அழைப்பு கொடுக்கிறார். இரண்டாவதாக இன்று நாளிலே நமக்கு விடுக்கிற அழைப்பு, நான் உபவாசம் இருந்து என்ன பண்ணுவோம்? நம்ம எல்லாரும் தவக்காலத்துல நோன்பு இருந்து சோறையும் கறியையும் மிச்சம் வச்சுட்டு நாற்பது நாள் கழிச்சு சேர்த்து அடிக்கிறது. அதுதான் நம்மளுடைய, ஆமா, எவ்வளவு தூரம் சேர்த்து, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் சேர்த்து வச்சு, ஆமா. அப்ப அவ்வளோ தியாகமும் யாருக்கு போகுது? அவ்வளோ தியாகம் பண்ணிட்டு காலையில சாப்பிடாம, கறி சாப்பிடாம, முட்டை சாப்பிடாம, மீன் சாப்பிடாம, எல்லா தியாகமும் செய்து அந்த தியாகத்தினுடைய பலன் எல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? நம்மளே எடுத்துக்கிறோம். அப்ப அதுல தியாகத்துல என்ன அருள் நமக்கு கிடைக்கும் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப நம்ம தியாகம் பண்றோம்னா அந்த தியாகத்தினுடைய பலன் என்னவாக இருக்கணும்? பிறருக்கு போய் சேரணும். இல்லைன்னா என்னவாய் போயிடுறது? சரி, இப்ப அதையும் நம்ம புரிஞ்சுட்டோம். இப்ப உபவாசம் இருப்பது எதற்காக? அப்ப உபவாசம் இருப்பதனுடைய பலன் என்ன? அதனுடைய பலன் எதுவாக இருக்கிறது? நாம் செய்கிற உபவாசத்தினுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது என்றால், ஆண்டவர் என்னுள் செயலாற்ற வேண்டும். அப்ப ஆண்டவர் என்று செயலாற்றல்னா அப்ப அந்த உபவாசம் இருந்து என்ன பண்றது?
இல்லையா? அப்ப அந்த ஒரு நல்ல அருளைத்தான் ஆண்டவர் நாளிலே நம் ஒவ்வொருவரையும் வாழ்ந்து காட்ட அழைப்பு கொடுக்கிறார். அப்ப நம்ம எல்லாரும் ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப நம்மளால இருக்க முடியுதா? நம்மளால இருக்க முடியுதா ஃபாஸ்டிங்? பல நேரத்துல நம்மளால உபவாசம் இருக்கிறதுக்கே முடியாம இருக்கிறது, முடியாம போகுது. ஏதோ ஒரு சோதனை வந்து நம்ம ஒவ்வொருவரையுமே தடுத்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இந்த உலகம் முழுவதும் என்னவாக இருக்கிறது? ஒரே சத்தமாக இருக்கிறது. நம்முடைய உடல் மிகவும் சத்தமாக இருக்கிறது. அப்ப நம் உடலுடைய எண்ணங்கள் நம்முடைய ஆண்டவருடைய கூக்குரலை கேட்க முடியாதப்ப நம்ம எல்லாரும் சத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னெல்லாம் சத்தம் நம்மளை சுத்தி இருக்குது? டிவி சத்தம் பெரிய சத்தமாக இருக்கும். எந்திரிக்கலன்னா அம்மா ரெண்டு சாத்து சாத்துவாங்க, இல்ல அப்பா ரெண்டு அடி அடிப்பாங்க, இல்லைன்னா தண்ணியில் ஊற்றுவாங்க. இதெல்லாம் ஆக்ஷன் சீக்வன்ஸ், இல்லைன்னா வாய் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கு, வார்த்தையில இருக்கு இல்லையா? என்னென்னலாம் சொல்லுவாங்கம்மா? எரும மாடு, ரொம்ப பாலிஷான வார்த்தையெல்லாம் சொல்றீங்க இல்லையா? பலவிதமான சத்தங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப நம்ம எல்லாரும் உபவாசம் இருக்க முடியல, அதில் உண்மையாக இருக்க முடியல என்றால் இந்த சத்தங்கள் எல்லாம் நம்முடைய உடலின் சத்தங்களாக இருக்கிறது. அப்ப இந்த சத்தம் நிறைந்த இந்த உலகத்திலே ஆண்டவர் என்னோடு பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மோசேயை போல அவர் எங்க போனார்? மலையின் உச்சிக்கு போய் நாற்பது இரவும் நாற்பது பகலும் உண்ணாமலும்,
குடியாமலும் குடியா குடிக்காம தண்ணி குடிக்காம குடிக்காம
அதாவது சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருந்தார். அப்ப இந்த உலக சத்தங்களிலிருந்து அவர் விடுபடுகிறார், இறைவனிடத்தில் இணைகிறார், இறை வல்லமை பெறுகிறார், இறைவனுடைய கட்டளைகளை பெறுகிறார் இல்லையா? அப்ப இறைவன் என்கிட்ட பேச முடியாம இருக்குன்னா இந்த உடல் சத்தமாக இருக்கிறது. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த உடல்ல இருக்க சத்தத்திலிருந்து நம்ம விடுபடணும். அப்பதான் ஆண்டவருடைய குரலை நம்மால் கேட்க முடியும் என்று ஒன்று அரசர் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
நில்,
எலியாவை பார்த்து சொல்றாரு, வெளியே வா அப்படின்னு சொல்றாரு. ஆஹ்
மலை மேல் என் திருமுன் வந்து நில்.
மலை மேல் என் திருமுன் வந்து நில். யாரை கூப்பிடுறாரு? எலியாவை கூப்பிடுறாரு.
எலியா எலியா இதோ ஆண்டவராகிய நான்
ஓகே, இதோ ஆண்டவராகிய நான் கடந்து செல்லவிருக்கிறேன்.
கடந்து செல்லவிருக்கிறேன் என்றார்.
யார? உங்கள் ஒவ்வொருவர், நம்ம எல்லாத்தையும் கடந்து செல்லலாம். ஓகே,
உடனே ஆண்டவர் திருமுன் பெரும் சுழல் காற்று எழும்பி
பெரும் சுழல் காற்று வீசிற்று. எப்படி? பெரும் சுழல் காற்று வீசிற்று.
சுழல் காற்று
அதுல ஆண்டவர் இருந்தாரா?
இல்ல,
இல்ல. ரெண்டாவது என்ன வந்தது?
நிலநடுக்கம் அதுலயும் இல்ல.
நிலநடுக்கம் வருது. அதுலயும் கடவுள் இல்ல.
அதுக்கு பிறகுதான் மெல்லிய ஓசை, மெல்லிய ஓசை இல்லை.
பிறகு என்ன வந்தது? மெல்லிய ஓசை இல்லையா? பெரும் காற்று வீசிற்று, ஆண்டவர் அந்த பெரும் காற்றிலும் ஆண்டவர் இல்லை. அப்புறம் நிலநடுக்கம் வருது, அந்த நிலநடுக்கத்திலும் ஆண்டவர் இல்லை. மாறாக மெல்லிய காற்று ஒன்று வந்தது, அங்கதான் இருக்கார். அப்ப ஆண்டவர் என்கிட்ட எப்ப பேச முடியும்னா, பெரும் காற்று நம்முடைய வாழ்க்கையில வீசுறப்ப ஆண்டவர் வரார். நம்முடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள் நிலநடுக்கங்கள் போல வந்துட்டு இருக்கும். அப்போ ஆண்டவரை நம்மால் காண முடியாது. எப்பொழுது என்னுடைய ஆன்மா அமைதியாகிறதோ, இதயம் எப்பொழுது அமைதியாகிறதோ, அப்பொழுதுதான் ஆண்டவருடைய குரலை கேட்க முடியும். அதைத்தான் இன்றைய நாளிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைப்பு விடுக்கிறார். ஆக இன்றைய நாளிலே நாம் ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்ப்போம். இந்த உன்னதமான நற்செய்தி, ஆண்டவர் எல்லோருக்கும் சமமாக வந்திருக்கிறார். பிரிவினைகளை கடந்து, பாகுபாடுகளை கடந்து அனைவரையும் சமமாக யார் மதிக்கிறாரோ, மனதார ஏற்கிறாரோ, அவருடைய உள்ளத்தில் தான் ஆண்டவர் இருக்கிறார். ஓடி ஓடி வந்து இந்த பழுதான சிந்தனைகளோடு, தீய சிந்தனைகளோடு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற கரங்களை இருந்த யாருடைய மனதிலும் ஆண்டவர் இருக்க முடியாது. எவனொரு ஆண்டவருடைய சிந்தனையாக எல்லோரையும் சமமாக மதிக்கிற, சமமாக ஏற்கிற, சமமாக வாழ்கிற ஒரு மனநிலை தான் ஆண்டவர் இருக்க முடியும், அவரும் இருப்பார். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ ஆண்டவர் நாளிலே அவர் இந்த மண்ணில் பிறந்து அதே மண்ணிலே வாழ்ந்த ஒவ்வொரு சீடர்களுக்கும் இந்த கொள்கையை, இந்த இலக்கை விட்டு சென்றிருக்கிறார். அவரில் பெயரால் திருமுழுக்கு பெற்றிருக்கிற நாம் ஒவ்வொருவருக்குமே அதே தேடலை வாழ்ந்து காட்ட அழைப்பு கொடுக்கிறார். அவரை முழு மனதோடு என்னால் தேட முடிகிறதா? முழு மனதோடு அவரை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? வாழ்க்கையில் எத்துணை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் முழு மனதோடு அவர் மீது நம்பிக்கை கொள்ள முடிகிறதா? அந்த இரண்டு பார்வையற்ற மனிதர்களைப் போல கடவுளை கத்திக்கொண்டே சென்றார்கள். கடைசியில் கடவுளுடைய அருளை பெற்றார்கள். நம்மளும் பல நேரத்துல ஆண்டவருக்காக பலவிதமான தியாகங்களை செய்கிறோம். அதால் அந்த தியாகங்கள் எல்லாம் தன்னல தியாகங்களாக மாறிவிடும், சுயநல தியாகங்களாக மாறிவிடுகிறது. அந்த அருளும் நமக்கு கிடைப்பதில்லை, ஆண்டவரும் நமக்கு கிடைப்பதில்லை. மாறாக எப்பொழுது அமைதியில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறேனோ, அமைதியில் ஆண்டவரை நான் காண்கிறேனோ, அமைதியில் ஆண்டவருக்கு ஜெபிக்கிறேனோ, கணக்கில்லாமல் நான் ஆண்டவரோடு எப்பொழுது இருக்க பழகுகிறேனோ, எப்பொழுது என்னை தயாரிக்கிறேனோ, அப்பொழுது ஆண்டவர் என்னுள் இறங்குகிறார். அந்த இறங்குகிற சமயத்தில் நான் என்னோடு இருக்கிறவரையும் இணைப்பவனாக மாறுகிறேன். இன்றும் என்றும் இறைவனுக்கு உகந்த நல்ல மனம் படைத்தவர்களாக வாழ வளர இன்றைய நாளிலே அவருடைய இறையாசிர வேண்டுவோம்.